India twenty twenty சிக்ஸ்ல எப்படி இருக்கும்? இதுக்குமே நீங்க தஜிகா போட்டு, இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் சார்ட் போட்டு, தஜிகா போட்டு கூட நீங்க பார்த்து சொல்லலாம். ஃபர்ஸ்ட் எல்லாரும் கேட்கிற கேள்வி, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல தங்கம் விலை உயருமா உயராதா? தங்கம் விலையும் உயரும், வெள்ளி விலையும் உயரும். எல்லா மெட்டல்ஸுமே அடுத்த லெவலுக்கு போகும், இன்க்ளூடிங் காப்பர். அதுல வந்து கரெக்ஷன் வரலாம். பட் அந்த கரெக்ஷன் திருப்பி ஏழாயிரம் எட்டாயிரம் அப்படின்னு போகும்னு சொல்றது கண்டிப்பா இருக்காது. ஸோ எல்லா மெட்டல்ஸுமே இன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் கண்டிப்பாக உயரும். இப்போ ஸ்டாக்ல இருந்து நீங்க மெட்டல் மெட்டல் பேஸ்ட் கம்பெனில இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். ரெண்டாவது வந்து டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் ஜாஸ்தியா இருக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல. ஆனா அந்த ஒரு டென்ஷன் வித் யூஎஸ் வந்து கண்டிப்பா கண்டினியூ ஆகும். ஐடி இண்டஸ்ட்ரி பழைய மாதிரி திருப்பி மேல வராது. எல்லாருமே சொல்வாங்க, இல்ல பழைய மாதிரி வரும், திருப்பி வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க. இல்ல, ஏஐங்கிற ஒரு டிஸ்ரப்ஷன் கண்டிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லயும் இருக்கும். அது இன்னும் விஸ்தரிச்சுக்கிட்டே போகும். யார் யார் ஏஐ செல்ஃப் லேர்னிங் மெத்தட்லயோ இல்லை ஏஐ கத்துக்கிட்டு அதை அவங்க வாழ்க்கையிலயோ இல்லை மெயினா அவங்க கரியர்ல எடுத்துக்கிறாங்களோ அவங்களால சர்வைவ் பண்ணிக்க முடியும். ஏஐ வந்து போயிடும், அது கம்மி ஆயிடும், அது இருக்காது. பட் ஏஐயோட அந்த பூம் பஸ்ட் பபிள் சைக்கிள் எல்லாமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல தொடங்கும். பொலிட்டிக்கலா எப்படி இருக்கும்? பொலிட்டிக்கலா வந்து பிஜேபிக்கு சென்ட்ரல் மினிஸ்ட்ரி ஆஸ் சச் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸ்டேட்லயுமே வந்து பிஜேபி அது அப்படியே வந்து திருப்பி பதவிக்கு வந்துரும், இல்லை வந்து அவங்க தான் வந்து முதலமைச்சர் ஆவாங்க, நிறைய இடத்தை ஜெயிக்கும், அப்படி இருக்காது. லாஸ்ட் டைம் விட கொஞ்சம் ஆவரேஜா ஜாஸ்தியா இருக்கும். கொயல்யூஷன்ல தான் நிறைய இந்த வாட்டி வந்து தமிழ்நாட்டுல ஆட்சி அமைப்பார்கள். நெக்ஸ்ட் வந்து எஜுகேஷன். எஜுகேஷன் வந்து இன்னும் ஸ்லைட் ஆகும். காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு கஸ்பு மாதிரி. பழைய முறை எஜுகேஷனா இல்ல புதிய முறை எஜுகேஷனா, அந்த எஜுகேஷனுக்கு என்ன வேல்யூ இருக்குங்கிறது கண்டிப்பா ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும். ஸோ எஜுகேஷன் வந்து ஒரு சிறு சலனத்தோட தான் போயிட்டு இருக்கும். படிப்புக்கு செலவு பண்ணலாமா, இல்ல படிப்புக்கு மேல வந்து நம்ம வந்து வேற ஏதாவது படிச்சா அந்த படிப்புக்கும் தொழிலுக்கும் ஒரு கேப் இருக்குங்கிறது அது இன்னும் ஜாஸ்தி ஆகும். படிக்கிற படிப்பு வந்து ஆஹ் கண்டிப்பா அது அப்படியே எடுத்துக்கிட்டு போய் தொழிலுக்கோ வேலை வாய்ப்புக்கோ கண்டிப்பா அது போகாது. இந்தியாவோட குரோத் எப்படி இருக்கும்னா சிக்ஸ் டு எயிட் பர்சன்ட் கண்டிப்பா இந்தியாவோட குரோத் இருக்கும். உங்களுக்கு வந்து பிப்ரவரி டு மார்ச் அந்த டைம்ல அஞ்சு கிரக சேர்க்கை இருக்கு. ஸோ நிறைய டென்ஷனான தருணங்கள் வந்து அந்த டைம்ல தான் இந்தியாவுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கண்டிப்பா எந்த வார் வார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வராது. டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் கண்டிப்பா ஜாஸ்தி ஆக்குவாங்க. அண்டு அந்த ஒரு பாதுகாப்பு காஷ்மீருங்கிறதெல்லாம் அதுக்குரிய ஸ்பெண்டிங் எல்லாம் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ டிஃபென்ஸ் ஸ்டாக் கூட நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். எஃப்ஐஎஸ்எஸ் எல்லாம் வெளியில போகக்கூடிய தருணங்களா இருக்கும். கொஞ்சம் வந்து இந்த மெட்டல் தவிர்த்து நிறைய ஸ்டாக்ஸ், ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே வேவர் ஆகும். அது வந்து கேர்ஃபுல்லா நீங்க பார்த்துக்கோங்க.
So India twenty twenty six வந்து ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். இதுல என்னன்னா திருப்பி இந்தியாவுக்கு வரலாமா? ஏன்னா தஜிக்கால சனியிலேருந்து சனி வந்து ரிஷபத்துல இருக்கு, அதுலேருந்து லக்னாதிபதி சுக்கிரன் கேதுவோட இருக்கிறதுனால திருப்பி இந்தியாவுக்கு வரலாமா, இந்தியால வந்தா வேலை இருக்குமா, திருப்பி ஃபாரின்லேயே இருக்கலாமாங்கிற அந்த இந்தியர்களோட ஒரு பரிதவிப்பு வந்து இன்னும் ஜாஸ்தியா ஆகும்.